முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்றைய தினம் அரச பொசன் நிகழ்வில் மிகுந்தலையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு, ஊழலை தடுக்க வேண்டிய அரசு அதிகாரிகள் சிலர் சட்டவிரோத செயல்களில் அரசு நிறுவனங்களை பின்னடைவிலிருந்து மீட்டெடுக்க சாதாரண மக்களும் ஒன்றுபட வேண்டும். மிகுந்தலை விகாரில் நடைபெற்ற தேசிய பொசன் நிகழ்வில் ஜனாதிபதி வலியுறுத்து என்பது இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு செய்தி. தினக்குரல் பத்திரிகையிலும் இதமான செய்தி பிரதானமாக இடம்பெடுத்திருக்கிறது. சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாக அரசின் நான்கு முக்கிய துறைகள் மீது ஜனாதிபதி கடும் சீற்றம். இந்த அரசு நிறுவனங்களின் பின்னடைவை மீட்டெடுக்க தீவிரமாக செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல ஏனைய பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். நவீன நாகரிக அரசுக்கான பொறுப்பை நிறைவேற்றுவேன், பொறுப்பான பிரஜைகளை உருவாக்க நெறிமுறை சார் திட்டம் உருவாக்கப்படும் என ஜனாதிபதி அறிவிப்பு என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்றைய லங்காதீப பத்திரிகையில் இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. බන්ධනාගාරයෙන් හොරට සිරකරුවන් එළියට දාලා ආගමන විගමනය පාතාලයන්ට පාස්පෝර්ට් දීලා ආරම්භ හොරවැඩවල என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் இன்றைய மௌபிம பத்திரிகையில் யுக்திய පසිඳලන ආයතන ගෙන ජනතාව ඉන්නේ කලකිරීමකින් ජනපති මිහින්දලේදී කියායි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. அதாவது நியாயத்தை நீதியை நிலைநாட்ட வேண்டிய நிறுவனங்கள் இப்போது முறைகேடாக இருப்பதனால் மக்கள் அதன் மீது நம்பிக்கை இழந்து காணப்படுவதாகவும் ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதேபோல் இன்றைய அத பத்திரிகையில் மிಹಿಂದಲಾವ අමතක කර ජාතිය ජාතික පොසොන් උත්සවය සැමරිය නොහැකි ජනපති මිහින්දලේ කියා என்பதாக அந்த செய்தி தலைப்பெற்றிருப்பதை காணலாம். குறிப்பாக மிகிந்தலையை மறந்து தேசிய பொசன் உற்சவத்தை கொண்டாட முடியாது என்பதாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருப்பதாக இன்றைய அத பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். சிறைச்சாலை தலைமையகமே சட்டவிரோதமாக செயற்பட்டது, கைதிகள் விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு, போலீசாரில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்க பாதுகாப்பதாகவும் குற்றச்சாட்டு என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையிலும் அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கவிருக்கின்றோம். சமூகம் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் வீழ்ச்சியடைந்துள்ளன. குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் சேவையில் உள்ள ஒரு சில குற்றவாளிகளை பாதுகாக்கின்றனர். சிறைச்சாலை தலைமையகம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்திருக்கிறது. சிறந்த மாற்றத்துக்கு அனைவரும் தயாராக வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கின்றார். அனுராதபுரம் மிகிந்தலை விகாரையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தேசிய பொசன் உற்சவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தேசத்தை நாகரீக மாற்றத்துக்கு இட்டுச் சென்ற மஹிந்த தேரரின் வருகை மற்றும் மிகிந்தலையை மறந்துவிட்டு தேசிய பொசன் நிகழ்வை கொண்டாட முடியாது. எனவே இவ்வாறான ஆன்மீக விழுமியங்களை கொண்ட நிலத்தை பாதுகாத்து எதிர்கால சந்ததியினருக்காக பாதுகாப்பது ஒரு அரசின் பொறுப்பாகும் என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அதே போல மேலும் பல விடயங்களை கூறுகிறார். இந்த பொறுப்பை பூமியோடு உணர்வோடு பூர்வ உணர்வுபூர்வமாக தொடர்புடைய பிரஜைகளால் மாத்திரமே நிறைவேற்ற முடியும். அனுராதபுர நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த தேரரின் இலங்கை வருகையுடன் நமது நாடு தேரவாத பௌத்த தத்துவம் மற்றும் பாரம்பரியத்தின் மையமாக மாறியிருக்கிறது. சமூக மாற்றத்துக்கும் ஆன்மீக விழிப்புணர்வுக்கும் வழிவகுத்த இந்த அற்புதமான நிகழ்வு வெறும் மத அர்த்தத்தை தாண்டி கலாசாரம், சமூக மற்றும் அரசியல் உட்பட நமது நாட்டின் அனைத்து அம்சங்களிலும் மிகவும் மேம்பட்ட கட்டமைப்பை உருவாக்குவதில் வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கையின் முதல் நகரம், முதல் குளம், முதல் அறுவை சிகிச்சை தளம் மற்றும் யோத கால்வாய் போன்ற பாரம்பரிய பாரம்பரியங்களை கொண்ட அனுராதபுரத்தை அதன் பண்டைய பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் வகையில் புனரமைக்க அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய உதவியின் கீழ் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள இந்திய பிரதமர் ஏற்கனவே இணக்கம் தெரிவித்திருக்கின்றார். இந்த தேசமும் நிலைத்திருக்க வலுவான அடித்தளம் தேவை. எனவே புத்தரின் தத்துவத்தின் மூலம் இலங்கை மக்கள் அத்தகைய வலுவான அடித்தளத்தை பெற்றிருக்கிறார்கள். கல்வியில் பின்னடைந்த சமுதாயத்தில் வலிமையான பிரஜைகளை எதிர்பார்க்க முடியாது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் பௌத்தம் இந்நாட்டில் கல்வியில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. விகாரைகளை பிரிவினாக்களாக மாற்றுவதன் மூலம் இந்நாட்டு மக்களுக்கு ஆன்மீகத்தையும் அறிவையும் வழங்கும் சமூக நோக்கத்தை நிறைவேற்றுவதில் பௌத்தம் பெரும் பங்காற்றியது. இது ஒரு நாகரிக சமூக பொறிமுறையின் தோற்றத்துக்கு வழிவகுத்தது. அதற்காக இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகால வரலாற்றில் இந்நாட்டில் செயற்பட்ட தேரர்கள் அனைவரும் நாம் அனைவருக்கும் நான் நன்றியாக இருக்க வேண்டும். சமூக மற்றும் சமூகம் தொடர்பில் பொறுப்பு கூற வேண்டிய நிறுவனங்கள் வீழ்ச்சியடைந்திருக்கின்றன. குற்றங்களை தடுக்க வேண்டிய போலீஸ் சேவையில் ஒரு சிலர் குற்றவாளிகளை பாதுகாக்கிறார்கள். இதுவே உண்மை. சட்டவிரோதமான வெளிநாட்டு கடவுச்சீட்டு விநியோகத்தை தடுப்பது குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பிரதான பொறுப்பு. ஆனால் அந்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பாதாள குழுக்களின் தலைவர்களுக்கு சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு கடவுச்சீட்டை வழங்கியிருக்கிறது. நிறுவனத்தின் பொறுப்பு மீறப்பட்டிருக்கிறது. சிறை கைதிகளுக்கு தேவையான வசதிகள் மற்றும் பாதுகாப்பை வழங்குவது சிறைச்சாலை தலைமையகத்தின் பிரதான பொறுப்பாகும். ஆனால் அந்த திணைக்களம் சட்டவிரோதமான முறையில் கைதிகளை விடுவித்திருக்கிறது. மோட்டார் வாகனத்தின் செயற்பாடுகள் குறிப்பிடுவது ஒன்றுமில்லை. மக்களுக்கு சேவையாற்றும் அனைத்து நிறுவனங்களிலும் பிரச்சனைகள் காணப்படுகின்றன. வீழ்ச்சியடைந்துள்ள நிறுவன கட்டமைப்பை முதலில் மறுசீரமைக்க வேண்டும். சமூக கட்டமைப்பை முழுமையாக வீழ்ச்சியடைந்திருக்கிறது. எனவே சமூக மற்றும் சமூக கட்டமைப்பிலான நிறுவனங்களை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டும். வரலாற்று சிறப்புகளை மாத்திரம் குறிப்பிட்டுக் கொண்டு முன்னேற்றம் அடைய முடியாது. எனவே எந்த சமூகம் முன்னேற முடியாது. சமூக கட்டமைப்பில் சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த கடுமையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். அவற்றை முறையாக அமுல்படுத்த வேண்டும். பழக்கத்தால் அடிமையான ஒரு விடயத்தை சட்டங்களால் மாத்திரம் மாற்றியமைக்க வேண்டும்.
எனவே செயற்பாடுகள் மற்றும் அடிப்படை விடயங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டும். ஆகவே சிறந்த மாற்றத்துக்காக அனைவரும் தயாராக வேண்டும் என்றும் நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நேற்று தினம் ஆற்றிய உரையின் போது தெரிவித்த கருத்துக்கள் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே ஜனாதிபதி அவர்கள் கடுமையாக இந்த நான்கு நிறுவனங்கள் மீதும் கடுமையான சீற்றத்தை வெளிப்படுத்தினார். குறிப்பாக இந்த மக்களை வழிநடத்த வேண்டிய, மக்களுக்காக செயற்பட வேண்டிய நிறுவனங்கள் பல முறைகேடாக செயற்பட்டு இப்போது மக்கள் மத்தியில் அவர்கள் நம்பிக்கையின்மையை உருவாக்கி இருக்கிறார்கள். எனவே அதனை மீண்டும் சரி செய்து கொண்டு வர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. எனவே அந்த பொறுப்பை நாங்கள் செய்கின்ற போது மக்களும் அதற்காக எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும். எனவே மக்களோடு இணைந்து இந்த அரசு நிறுவனங்கள் சீர்கெட்டு போயிருக்கின்ற பல அரசு நிறுவனங்களை வளமை கொண்டு வருகின்ற அல்லது சீர்படுத்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்ளப் போவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே சிறைச்சாலை திணைக்களம், குடியரவு குடியேறு திணைக்களம், அதே போல இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் உள்ளிட்ட இவ்வாறு பொறுப்பு கூற வேண்டிய பல நிறுவனங்கள் பல்வேறு மோசடிகளில் சிக்கியிருக்கிறது. அங்கு இருக்கின்ற உயர் அதிகாரிகள் பல்வேறு மோசடிகளை செய்திருக்கிறார்கள் கடந்த காலங்களில். எனவே அதனை முதலில் சரி செய்ய வேண்டும். எனவே சமூக கட்டமைப்பை சீர் செய்யாமல் எந்த நாடும் முன்னேறி செல்ல